ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொலியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை 17, அதாவது 17/7/2025 முதல் 16/8/2025 வரை, அதாவது 17 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசியானது மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கப் போகின்றது. மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதும் சந்திரனுடைய நிலைமையை கவனித்தும் இந்த பலன் உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. ராசிக்கு 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில், ராசியாதிபதி 5ஆம் இடத்தில். ராசியாதிபதி அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் 5ஆம் இடத்தில் கேது பகவானுடனும், அந்த 5ஆம் வீட்டுக்குண்டான அதிபதி சந்திரனுடைய வீடாகிய கடகத்தில் உங்களுக்கு இருக்கிறதும் இந்த மாத தொடக்கம் உங்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு தொடக்கமாக காணப்படுகின்றது. பிள்ளைகள் மூலம் ஆதாயம், சிலருக்கு புத்திரபாகியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. யாருக்கு அப்படின்னு சொன்னால் மருத்துவ உதவி மூலம். ஐவிஎஃப் எடுத்துக்கிறேன் சார், அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும் சூழ்நிலை காணப்படுகின்றது. படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து படிப்பார்கள். மாத தொடக்கத்தின் அதாவது ஒரு வாரம் அல்லது 10 நாள் வரை சில மந்தப்போக்கு காணப்படும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சற்று மந்தப்போக்கு காணப்படும். படிப்பில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். விளையாட்டில் ஆர்வம் காட்டுவாங்க. இப்படி ஒரு வார காலமோ அல்லது 10 நாட்கள் வரை அவருடைய மனது படிப்பில் நாட்டம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு குறைவாக காணப்படுகின்றது.
ஆனால் அதற்கு பிறகு சரி நம்ம விளையாடிட்டோம், தப்பு, படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளாகவே ஏற்படும் அப்படின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று விளங்குவதால் குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்த எதிர்பாராத தன வரவுகள் கிட்டும் வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்க நல்ல ஆதாயம் காணக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு 4, 7, 8 பார்வையாக, அதாவது நான்காம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். பூமிக்காரகன் தன்னை வீட்டை பார்க்கும் பொழுது நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் காணப்படும் நிலை உண்டு. கேது பகவான் இருப்பதால் சில அலைச்சல்களை கொடுத்தாலும் நிச்சயம் ஆதாயம் உண்டு. அலைச்சல் மூலம் சில சில உடல் உபத்திரவங்கள் ஏற்படக்கூடிய டென்ஷன், தலைவலி, கண் பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே ஏற்படக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ளுதல் நல்லது. சொந்த தொழில் செய்கிறவங்க அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்திற்குண்டான அதிபதி சனி பகவான் 10க்கு 3ஆம் இடத்தில் வக்ர நிலைமையில் இருந்து தன்னுடைய பார்வையை 3, 7, 10 சனி பகவானுக்கு வந்து 3, 7, 10ன்றது ஒரு பார்வை. தனஸ்தானத்தை பார்க்கிறார். பண வரவு உண்டு, நிச்சயம் பணவரவும் உண்டு. ஏன்னா ஜீவனம் நடத்துறதுக்கு உண்டான பணவரவு நிச்சயம் சனி பகவானால் தரப்படும். ஆனால் எதிர்பார்த்த நேரத்தில் கிட்டுமா என்றால் சற்று தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு பதவி உயர்வோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுமே தவிர அதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு தென்படக்கூடிய நிலையில் இல்லை. ஸோ உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது என்ற மாதிரி உங்களுடைய கடமை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் அதற்குண்டான பரிசாக உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ எதிர்காலத்தில் நிச்சயம் உண்டு. ஆனால் இந்த ஆடி மாதம் வரை, ஆடி மாதம் உங்களுக்கு சற்று ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையும் பின்னடைவு இல்லாத சூழ்நிலையும் காணப்படுகின்றது. பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் பிறந்த பெண்கள் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படக்கூடும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் Ketu, digestion problem, UTI problem, so இதெல்லாமே ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. சார் அட்னத்தில் சார் கையில் அப்படியே நரம்பெல்லாம் பச்சை பச்சையாக வெளியே தெரியுது சார், எதுக்குண்ணா சார்? நல்லா தான் இருந்தா சார், என்ன இருந்தா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ரத்தத்துக்குண்டான காரகன் செவ்வாய் கேது இணையும் பொழுது அந்த நரம்புகள் வந்து சில மாதிரி தெரியும்.
அதனால் பயப்பட தேவையில்லை. நான்காம் அதிபதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில். ஸோ வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து, சார் எனக்கு ஒரு வீடு இருக்குது சார், நல்லா மார்க்கெட் ரேட்டில் ஒரு 75 லட்சம் போகுது சார், ஆனால் வர்றவங்க எல்லாமே 50, 52 லட்சம், 50, 60க்கு மேலே கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதம் சற்று பொறுத்து கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. இன்னும் விரயத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பணத்தேவை உங்களுக்கு இருக்கும். பணத்தேவையை பூர்த்தி செய்துக்கிட்டால் கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக தான் போக, அர்ஜென்ட்டுக்காக பணம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் விலை கம்மியாக தான் போகும். ஸோ நிதானித்து செயல்படுவது நல்லது. மற்றபடி இந்த ஆடி மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய அமைப்பாகத்தான் காணப்படுகின்றது. மூன்றாம் இடத்தில், அதாவது முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் குரு பகவான். முயற்சிகள் வெற்றில் உண்டு, வெற்றி அடையும். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமண யோக அமைப்புகள் கைகூடும். இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதக பொருத்தங்கள்லாம் பார்க்கலாம். பேச்சுவார்த்தையை ஆல்ரெடி நடத்தினீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை நடத்தலாம். பெண் பார்த்தல், பெண்ணை போய் பார்க்கறது, இல்லை பொன் வீட்டார் வந்து பெண் வீட்டார் வந்து ஆண் வீட்டார் வந்து பார்க்கறது, இதெல்லாம் தான் அவாய்ட் பண்ணணுமே தவிர, இப்போ எனக்கு இப்போ அலைன்ஸ் பார்த்துட்டு சார், என் பொண்ணுக்கோ பையனுக்கோ அலைன்ஸ் பார்த்துட்ருக்கேன், பொருத்தெல்லாம் பார்க்கலாமான்னா இந்த ஆடி மாதம் நிச்சயம் பார்க்கலாம், பொருத்தங்கள் பார்க்கலாம். பெண் பார்த்தல், பெண் பார்க்கும் படலம் தான் இருக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும் இந்த ஆடி மாதத்தில். மற்றபடி திருமண வாய்ப்புகள் கைகூடும் ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு உள்ளது. தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம்ன்றது பித்ருஸ்தானம் அப்படின்னு பேர், தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அப்பாவோட உடல்நலத்தில் ஆரோக்கியம் முன்னேற்றம் உண்டு. தாத்தா சொத்து கைக்கு வரும். தாத்தா சொத்தோ தாத்தாக்கு அப்பா சொத்தோ முன்னோர்கள் சொத்து கைக்கு வரும் ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது. அதுக்குண்டான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு நிச்சயம் இந்த மாதம் அடிபடும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு நிறைய பண வரவு அப்படின்றது உண்டு. சரி, நீங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம்? சார் எனக்கு பணம் வரணும் சார், எனக்கு எதிர்பார்த்த பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது நல்லது. பொதுவான வழிபாடாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகுந்த நல்ல நற்பலன்களை அளிக்கக்கூடிய வழிபாடாக அமையும். நன்றி, வணக்கம்.